Jute bag, சணல் பைகள், இதுக்கான ஏற்றுமதி வாய்ப்பு பிரகாசமாக இருக்குதுன்னு நிறைய சொல்லியிருக்கோம். இப்போ இந்த சணல் பைகளை எந்தெந்த மாதிரியெல்லாம் என்னென்ன நாடுகள் வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு யூஎஸ்ஏ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கஸ்டமைஸ்டு ஷாப்பிங் பேக்ஸ், ஒரு ஷாப்பிங் நிறுவனத்துக்கு ஏற்ற மாதிரி, அதாவது அது வந்து ஒரு நகைக்கடை இருந்தது அப்படின்னா சின்ன சைஸில் இருக்கும், அது வந்து பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோராக இருந்ததுன்னா பெரிய சைஸில் இருக்கும். ஸோ இந்த மாதிரி பெரும்பாலும் கஸ்டமைஸ்டு ஷாப்பிங் பேக்ஸ் வந்து அதிகமாக எக்ஸ் EXPORT ஆகுது. அதுக்கடுத்து ப்ரமோஷனலுக்காக இருக்கக்கூடிய ஷாப்பிங் பேக்ஸ். இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா கட்டப்பை வாங்குகிறோம். அந்த கட்டப்பையில் ஏற்கனவே ஒரு பிராண்டோ பிராண்டுக்கான நேமோ அல்லது லோகோவோ இருக்கும். ஸோ அந்த மாதிரி ப்ரமோஷனல் ஷாப்பிங் பேக்ஸ் வந்து அதிகமாக இம்போர்ட் பண்ணுறாங்க. வால்மார்ட் மாதிரியான ஸ்டோர்லாம் வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி கஸ்டமைஸ்டு பேக்ஸை வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து யூகே பார்த்தீங்க அப்படின்னா டோட் பேக்ஸ். டோட் பேக்ஸ் அப்படின்னா அது எப்படி இருக்கும்னா சைஸ் வந்து பெருசாக இருக்கும். நிறைய இந்த ஷாப்பிங் பண்ணிவிட்டு நிறைய பொருள்லாம் வந்து வச்சுட்டு போகிற மாதிரி, மேலே வந்து ஜிப்பெல்லாம் இருக்காது, ஓப்பனாக இருக்கும், கைப்பிடி வந்து பெருசாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டோட் பேக்ஸ் வந்து அதிகமாக யூகே வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. ஜெர்மன் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஈகோ ஃப்ரெண்ட்லி சாக்ஸ் வந்து அதிகமாக இம்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க வந்து பேக்கை இம்போர்ட் பண்ணாமல், பேக்கை இம்போர்ட் பண்ணுறாங்க, ஆனால் அதிகமாக ஏற்றுமதி ஆகுது என்னது அப்படின்னா இண்டஸ்ட்ரியல் யூஸுக்காக யூ உபயோகப்படுத்தக்கூடிய சணல் பைகள், அது வந்து அதிகமாக ஜெர்மன் தான் வந்து நிறைய இந்தியாவிலேருந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து ஃப்ரான்ஸ். ஃப்ரான்ஸை பொறுத்தவரையில் நிறைய பொட்டிக்ஸ் உண்டு, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அங்கே வந்து ஃபேஷன் இருக்கக்கூடிய ஃபேஷனோட கேபிட்டல், உலகத்தோட கேபிட்டல்னே சொல்லலாம். நிறைய ட்ரெஸ் மெட்டீரியல் வந்து சேலாகும், நிறைய காஸ்மெட்டிக்ஸ் வந்து சேலாகும். ஸோ ஒவ்வொரு கடைக்கும் ஏற்ற மாதிரி, ஒவ்வொரு பொட்டிக்கும் ஏற்ற மாதிரி அவங்க கஸ்டமைஸ்டு ஷாப்பிங் பேக்ஸை வந்து அதிகமாக இந்தியாவிலேருந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. ஆஸ்திரேலியாவை பார்த்தீங்க அப்படின்னா இதே மாதிரி டோட் பேக்ஸ், அது மட்டும் இல்லாமல் அவங்க இந்த லஞ்ச் பேக்ஸும் வந்து இதில் வந்து பண்ணுறாங்க. நான் டோட் பேக்ஸ்னு முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, பெரிய பேக், அதுவும் அதுக்கடுத்து லஞ்ச் பேக்ஸ் வந்து அதிகமாக இம்போர்ட் பண்ணுறாங்க. அது போக Belgium, Italy, Japan, United Arab Emirates, Turkey, Egypt, Ivory Coast, Ghana, இந்த மாதிரி நாடுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த லக்ஸரியான கிஃப்ட் கொடுக்கறதுக்கு ஜூட் பேக் தான் வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க. பெரும்பாலும் அது வந்து நகைகளாக தான் இருக்குது. சில நேரங்களில் ஒயினும் இருக்குது. இப்போ டென்மார்க்லாம் எடுத்தீங்க அப்படின்னா ஒயின், ஒரு ஃபுல் பாட்டில் ஒயினை வந்து ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி ப்ரெசென்ட் பண்ணும்போது இந்த அதுக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ் பண்ண ஜூட் பேக்கில் வச்சு ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி பொருட்கள்லாம் வந்து நாம் பல நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராஃபிட் அப்படின்றது குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு பர்சன்டேஜ்லேருந்து ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது சதவீதம் வரைக்கும் நமக்கு லாபம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த ஜூட் பேக்கில் மட்டுமே. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு வகையான ஜூட் பேக் வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. அதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த பர்டிகுலர் கண்ட்ரிக்கு நாம் அதுக்கு ஏற்ற மாதிரி மார்க்கெட் பண்ணலாம். ஓகே.